நான்காவது குறிப்பு, கற்கள் அகற்றப்பட்டு போர்த்தியிருந்த துணிகள் களையப்பட்டிருந்தது. இதுவும் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உயிரோடு இருந்தார் என்பதை நிரூபிக்கிறது. ஐந்தாவது குறிப்பு, அவர் தோட்டக்காரனைப் போல மாறுவேடமிட்டு வந்தார். ஏன்? ஏனென்றால் அவர் உயிரோடு இருந்தார், யூதர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள. ஆறாவது குறிப்பு, அந்த கல்லறை விசாலமாக இருந்தது. ஒரு இறந்த மனிதனுக்கு விசாலமான கல்லறையால் என்ன பயன்? ஆகவே இதுவும் இயேசு உயிரோடு இருந்தார் என்பதை நிரூபிக்கிறது. ஏழாவது குறிப்பு, மகதலீனா மரியாள் இயேசு கிறிஸ்துவை அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் தொடப்போனார். அவர் சொன்னார், என்னை தொடாதே. ஏன்? அவர் மானிட உடலோடு உயிரோடு இருந்தார். அது அவரை பாதிக்கும், வலி உண்டாக்கும். ஆகவே அவர் உயிரோடு இருந்தார். எட்டாவது குறிப்பு, இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொன்னார், நான் இன்னும் என் தந்தையிடம் செல்லவில்லை என்றார். அப்படி என்றால் அவர் உயிரோடு தான் இருந்தார். ஒன்பதாவது குறிப்பு, மகதலீனா மரியாளால் இயேசு கிறிஸ்துவை அடையாளம் காண முடியாமல் போனது. பத்தாவது குறிப்பு, இரவு சாப்பாட்டு அறையில் தான் ஆவி அல்ல என்பதை நிரூபிக்க கைகளையும் கால்களையும் காண்பித்தார். உயிரோடு உள்ளேன் என்று நிரூபித்தார். பதினோராவது குறிப்பு, அவரை கண்டதும் அனைவரும் மகிழ்ந்தார்கள். ஏன்? அவர் இறந்து போய் ஆவியாகிவிட்டார் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர் உயிரோடு இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தார்கள். பனிரெண்டாவது குறிப்பு, அவர் பொரித்த மீனையும் தேன் ஆடையையும் சாப்பிட்டு தான் உயிரோடு இருப்பதை நிரூபித்து இருக்கிறார். பதிமூன்றாவது குறிப்பு, சீடர்கள் மகதலீனா மரியாள் மூலமாக அவர் உயிரோடு இருப்பதை கேள்விப்பட்டார்கள். பதினான்காவது குறிப்பு, யோனாவின் அடையாளம். மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் யோனா திமிங்கலத்தின் வயிற்றில் இருந்ததைப் போல மனுஷகுமாரனும் மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் பூமியின் நெஞ்சத்தில் இருந்திருக்க வேண்டும். உயிரோடு இருந்திருக்க வேண்டும், வேண்டும், வேண்டும். உயிரோடு இருந்திருந்தால் சிலுவையில் அறையப்படவில்லை, மீண்டெழவும் இல்லை. சுருக்கமாக சொன்னால் இயேசு கிறிஸ்து பைபிளின் படி சிலுவையில் இடப்பட்டார், ஆனால் அவர் மரிக்கவில்லை. இன்று நமது தலைப்பானது இயேசு உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டாரா? சிலுவையில் மரணமடைந்திருந்தால் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அவர் மரணமடையவில்லை என்றால் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? ஆங்கில மொழியில் டிஃபிஷியன்ட் என்போம். சிலுவையில் இடப்பட்டு மரணமடையாத ஒரு நபருக்கு என்ன பெயர் என்று அகராதியில் தேடி பார்த்தால் ஒரு வார்த்தையும் கிடைக்காது. ஆகவே புது வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு பயன்படுத்தக்கூடிய சிறந்த வார்த்தை, இயேசு கிறிஸ்து குரூசிஃபை செய்யப்படவில்லை, அவர் குரூசிஃபிக்ட் செய்யப்பட்டார். அது குரூசிஃபிக்ஷன் அல்ல, C R U C I F I X I O N, அது crucifixion. C R U C I F I C T I O N, அதாவது கற்பனையானது. இதுதான் அந்த புது வார்த்தை. ஆகவே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் குரூசிஃபை செய்யப்படவில்லை, குரூசிஃபிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொள்கை பிணக்கிற்கு இது முடிவு கட்டும் என நம்புகிறேன். பாஸ்டரும் இதை ஏற்றுக்கொள்வார். அவர் மனதில் இருக்கும் குழப்பமும் நீங்கும் என நம்புகிறேன். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சிலுவையில் அறையப்படவில்லை, குரூசிஃபிக்ஷன் கிடையாது. F I X I O N நடந்தது crucifixion, F I C T I O N. திருக்குரான் சூரா ஆல இம்ரானிலிருந்து வசனத்தை கூறி என் சொற்பொழிவை முடிக்கின்றேன். அத்தியாயம் மூன்று வசனம் ஐம்பத்தி நான்கு சொல்கிறது,
وَمَكَرُوا مَكَرَ اللَّهُ Wallahu khairul makirin.
அவர்கள் அவரை கொல்ல திட்டமிட்டு சதி செய்தார்கள். அல்லாவும் சதி செய்தான். தவிர சதி செய்பவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மிகச் சிறந்தவன்.
Wa akhiru dawana alhamdulillahi rabbil alameen.
ஜஸக்கல்லா ஹயர். இப்போது நாம் இரண்டாம் பகுதியான மறுப்புரைக்கு வந்துள்ளோம். நான் பாஸ்டர் ருக்னி அவர்களை தனது மறுப்புரையை துவங்க அழைக்கிறேன். பதினைந்து நிமிடங்கள் தரப்படுகின்றது. பாஸ்டர் ருக்னி.
நன்றி. உங்களின் கருத்துக்களுக்கு நன்றி ஜாகிர் அவர்களே. தர்க்கவியலுக்கு பொருத்தமற்ற நிறைய கருத்துக்களை, சில விஷயங்கள் சொற்களின் உட்கருத்தையே கடந்ததாக உள்ளது. அதிகம் அதிகம் தர்க்கவியலுக்கு பொருத்தமற்றதாக அதை பற்றி கலந்துரையாடவே கடினமுள்ளதாக இருக்கிறது. ஆயினும் சில கருத்துக்களை நான் அலச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். எல்லாவற்றையும் அல்ல, சில கருத்துக்களை மட்டும் இங்கே வைக்கிறேன். காரணம், எனது நோக்கம் இங்கே விவாதம் செய்வதல்ல. எனது நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து பாவங்களை அகற்றும் வழிமுறையை தருவதே. நான் இந்த விவாதத்தில் தோற்றுப்போனாலும் கூட சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே எனது மும்மூர்த்தங்கள், சரியா? ஓகே. முதலாவதாக பைபிளில் குழப்பத்தை தருவதாக சொல்லப்படுவதை பற்றி நாம் பார்ப்போம். பைபிளில் அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியதும் உண்மையானதும் ஆகும். அது ஒரு நம்பிக்கைக்குரிய கண்ணாடி போன்றது. எனது முகம் விகாரமாக இருந்தால் எனது கண்ணாடி சொல்லிவிடும், உனது முகம் விகாரமாக இருக்கிறது என்று. நான் அழகிய முகம் உடையவனாக இருந்தால் எனது கண்ணாடி நீ அழகன் என்று சொல்லிவிடும். பைபிளும் அது போன்றுதான். ஆகவேதான் அது இருவகை மக்களுக்கும் பிரதிநிதியாக இருக்கிறது. அது பாவங்களை எடுத்துக்காட்டி அதன் மூலம் இந்த மனிதர்கள் கடவுளுக்கு எந்த அளவிற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. அதே நேரம் கடவுளின் பார்வையில் பிரியமானவராக இருக்கிறார் என்பதையும் காட்டுகிறது. ஆகவேதான் பைபிள் மனித நிலையை சமமாக காட்டும் ஒரு குறியீடாகும். பரிசுத்த பவுல் ஓர் அற்புதமான மனிதர். அவர் என்றும் தவறு செய்யவில்லை என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லை. மற்ற இலக்கியங்களில் பார்த்தால் இஸ்லாத்தினாலும் மற்ற இலக்கியங்களில் மனிதனை கடவுளுக்கு நிகராக காட்டுவார்கள். அந்த அளவிற்கு முழுமையாக எந்த தவறும் செய்யாதவராக காட்டுவார்கள். இயேசு மட்டுமே பாவமற்றவர். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், பவுல் நல்ல கருத்துக்கள் தந்தாலும் அவர் மோசமான மனநிலை உள்ளவர். பரிசுத்தர் போல எனது மூத்த பாஸ்டராக நான் என்றுமே அவரை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் இந்த பாஸ்டர்களோடெல்லாம் சண்டையிட்டிருக்கிறார். அவர் பீட்டரோடும் யோவானோடும் சண்டையிட்டுள்ளார். நான் இரு பக்கங்களையும் உங்களுக்கு காட்டவில்லை. இதை போல எத்தனையோ செய்திகள், இன்னும் எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றன. அதாவது நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் தீர்க்கதரிசி கடவுளின் சேவகர் ஜோசப்.